கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11 ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 23. புருஷோ ராமச்சரிதம் ஸ்ரவணைர் உபதாரயன் ஆன்று சம்சய பரோராஜன் கர்ம பந்தைர் விமுச்சியதே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். புருஷக எவரும், ராமச்சரிதம் பரமபுருஷரான பகவான் ஸ்ரீ ராமரின் சரிதத்தை, ஸ்ரவணை கேட்பதால், உபதாரயன் இப்படி கேட்கும் முறையினாலேயே, ஆன்று சம்சய பர பொறாமையிலிருந்து முற்றிலும் விடுபடுகிறார். ராஜன் பரீட்சித் மகாராஜனே, கர்மபந்தை கர்மபந்தத்தால் விமுச்சியதே ஒருவர் முக்தியடைகிறார். டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜனே, பகவான் ஸ்ரீராமரின் லீலா வினோதங்களை பற்றி கேட்பவர் எல்லோரும் இறுதியில் பொறாமை என்னும் நோயிலிருந்தும் கர்ம பந்தத்திலிருந்தும் விடுபட்டு முக்தியடைவார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலகத்தில் ஒவ்வொருவனும் மற்றவனிடம் பொறாமை கொண்டவனாக இருக்கிறான். சமயத்துறையிலும் கூட ஆன்மீக வாழ்வில் முன்னேறியுள்ள ஒரு பக்தரை கண்டு மற்ற பக்தர்கள் பொறாமை கொள்கின்றனர். இத்தகைய பக்தர்கள் பிறவித் தலையிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்கள் அல்ல. பிறவித் தலையிலிருந்து விடுபடாத வரையில் ஆன்மீக உலகத்தினுள் அல்லது பகவானின் நித்திய லீலையினுள் ஒருவரால் நுழையவே முடியாது. தேக அந்தஸ்தின் வசப்பட்டு ஒருவன் பொறாமை கொள்கிறான். ஆனால் முக்தியடைந்த பக்தர்களுக்கு தேகத்துடன் எந்த தொடர்பும் இல்லை என்பதால் அவர்கள் உன்னதமான படியில் உள்ளார்கள். பக்தன் தன் எதிரியிடம் கூட பொறாமை கொள்வதில்லை. தனது பரம காவலராக பகவான் இருக்கும்போது பெயரளவேயான இந்த எதிரியால் என்ன செய்ய முடியும் என்று அவர் நினைக்கிறார். இவ்வாறாக பக்தரொருவர் தமது பாதுகாப்பில் நம்பிக்கை கொள்கிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் இவ்வாறு கூறுகிறார். ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம்ஸ்ததைவ பஜாமியகம். அதாவது ஒருவரின் சரணாகதிக்கேற்ப நான் அவனுக்கு பலனளிக்கிறேன் என்று பகவான் கூறுகிறார். எனவே பக்தனொருவன் பிறரிடம், குறிப்பாக பக்தர்களிடம் பொறாமை இல்லாதவனாக இருக்க வேண்டும். பிற பக்தர்களிடம் பொறாமை கொள்வது மிகப்பெரிய வைஷ்ணவ அபராதம் ஆகும். கேட்பதிலும் பாடுவதிலும் சிரவணம் கீர்த்தனம் என்று எப்போதும் ஈடுபட்டுள்ள பக்தர் பொறாமையிலிருந்து விடுபட்டிருப்பார் என்பது நிச்சயம். இவ்வாறாக அவர் பரமபதத்தை அடையும் தகுதியை பெறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 11. ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதம் 23 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.